மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விமான நிலையத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை மைதானத்தில் உலக பூமி தினம் கொண்டாடப்பட்டது. மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் அமிக்கா பசுமை மதுரை மற்றும் பசுமை நண்பர்கள் குழு இணைந்து 100 மரக்கன்றுகளை நட்டனர். விழாவிற்கு மத்திய தொழில் பாதுகாப்பு படை துணை கமாண்டன் விஸ்வநாதன் தலைமை வகித்தார். 100க்கும் மேற்பட்டோர் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மைதான வளாகத்தில் பேரணியாக சென்று விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்று மரங்களை நட்டனர்.
இது ஒரு பெருமையான நிகழ்வு. உலக வறட்சியின் உச்சத்தில் இருக்கிற நமக்கு இப்போ ஒரு அந்த மரம் நடுறதுல வந்து எங்களோட சேர்ந்து சிஎஸ்எஃப் டீமும் பெட்டாலியன்ஸ் அண்ட் சீஃப் கமிஷனர் எல்லாரும் வந்து இது ஒரு பெருமையான ஒரு விஷயமாக நாங்கள் பண்ணும்போது நாட்டுக்கு எங்களால் அமிக்கா மூலமாக ஒரு சிஎஸ்எஃப் மூலமாக நாட்டுக்கு என்ன நாங்கள் திருப்பி தரோம், ஒரு வருங்காலத்தில் ஒரு சுகமான வாழ்வு, ஒரு நிறைய மரம் செடி இருந்தால் மழை, அப்புறம் வெப்பம் குறைவு, அப்புறம் ஓசோன் லேயர் ப்ராப்ளம் தாக்கம் எல்லாத்தையும் ஒரு நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஒரு பெருமையாக நினைக்கிறோம். ஒவ்வொருவரும் இந்த நாளை முன்னிட்டு மரம் நடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அமிகாவின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் உலக தின எர்த் டே அவர் வாழ்த்துக்கள்.
இல்லை, சுற்றுச்சூழல் மேம்படும், பொல்யூஷன் இதுக்காண்டி தான் இது.
இந்த மரம் நடுறதுனால உலகத்தில் மற்ற எல்லா இடத்துலையும் சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்படும் மற்றும் ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமான காற்று வசதி வரும், மழை முக்கியமாக மழை அதிகமாக வரும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மழை என்பது ரொம்ப கடினமாக இருக்குது. மதுரையை பொறுத்தவரையும் ரொம்ப வறட்சியான சூழ்நிலையே காணப்படுகிறது. நாங்கள் இந்த முயற்சியை பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் இருக்கிற மதுரை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நாங்கள் அமைச்சு தருவோன்றதை பெருமைப்படுகிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.